ஹாய் எவ்ரிவன், இன்றைக்கி வீட்டிலையே டேஸ்டான எக் ஃப்ரைட் ரைஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கடையில் யூஸ் பண்ணுற எந்த சாஸும் இல்லாத ஹெல்த்தியான ஃப்ரைட் ரைஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா? முதல்ல அடுப்பை ஆன் பண்ணி பெரிய பாத்திரத்தை அடுப்பில் வச்சு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெயை நல்லா காய விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. அடுத்து மூணு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னமாக நறுக்கி எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்குற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயத்தை உங்களால் எவ்வளோ நைஸாக நறுக்க முடியுமோ அவ்வளோ நைஸாக நறுக்கி எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஃப்ரைட் ரைஸை டக்குன்னு செய்ய முடியும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கு அப்புறமா மூணு பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம். இந்த பச்சை மிளகாவை வந்து நீங்கள் நைஸாகவும் நறுக்கி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நீளமாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதுவும் நல்லா வதங்கட்டும். இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு பெரிய தக்காளியை நைஸாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. பொதுவாக ஃப்ரைட் ரைஸில் தக்காளி சேர்க்க மாட்டாங்க. ஆனால் நம்ம எந்த சாஸுமே சேர்த்துக்காதனால தக்காளியை சேர்த்துக்கலாம். இதுவும் நல்லா வதங்கட்டும். ஒரு நாலு கேரட்டை கட் பண்ணாமல் சீவிட்டு ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு பீன்ஸை எவ்வளோ பொடியாக நறுக்க முடியுமோ அவ்வளோ பொடியாக நறுக்கி ஆட் பண்ணியிருக்கேன். இது ரெண்டும் ஒரு ரெண்டு நிமிஷம் குக் ஆகட்டும். அதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன்லேருந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் உங்கள் உப்பு தேவைக்கு ஏற்ற மாதிரி உப்பை ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி வதங்கட்டும். கேரட் பீன்ஸ் மட்டும்தான் ஆட் பண்ணணும்னு இல்லை, உங்களுக்கு பிடிச்ச எந்த காய்கறி வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ முட்டை சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் ஆறு நாட்டுக்கோழி முட்டையை சேர்த்துருக்கேன். நாட்டுக்கோழி முட்டை சின்னமாக இருக்குங்கிறதுனால நான் ஆறு எடுத்திருக்கேன். இதே நீங்கள் பிராய்லர் முட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணுலேருந்து நாலு முட்டை போதும். இது எல்லாத்தையும் தனியாக உடச்சி வச்சுட்டு பாதி வெந்து இருக்கும்போதே அதை ஆட் பண்ணி நல்லா கிண்டிக்கோங்க. கடையில் யூஸ் பண்ணுற சோயா சாஸ், ரெட் சில்லி சாஸ்லாம் யூஸ் பண்ணாமலே டேஸ்ட்டை எப்படி பெட்டர் ஆக்கலாம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கிற ஸ்பைசஸை யூஸ் பண்ணி தான். இதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகத்தூளை சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் பெப்பர் தூளையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு முட்டையோட நல்லா மிக்ஸ் ஆகுற வரைக்கும் நல்லா கிண்டி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ஏற்கனவே நல்லா பழுத்த தக்காளியை நைஸாக நறுக்கி இதில் சேர்த்துருக்கோம். அதனால இதில் நல்ல புளிப்பு டேஸ்ட் வந்து இருக்கும். அதே போல் பச்சை மிளகாய் சேர்த்தனால நல்ல காரமும் இருக்கும். அதனால் நம்ம எக்ஸ்ட்ராவாக எந்த சாஸுமே ஆட் பண்ண தேவையில்லை.
கடைசியாக ஒரு கப் சூடான சாதம் சேர்த்துக்கலாம். இதுக்காக பாஸ்மதி ரைஸ் தான் சேர்க்கணும்லாம் அவசியமே இல்லை. நம்ம டெய்லியும் எந்த அரிசி சாப்பிட்றோமோ அதை வடித்து சேர்த்துக்கிட்டாலே போதும். இந்த சாதம் கம்ப்ளீட்டாக வெந்துருச்சு. நம்ம காய்கறியும் கம்ப்ளீட்டாக வெந்ததுக்கப்புறம் சாதம் சூடாக இருக்கும்போதே இதில் ஆட் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கிண்டிட்டு கடைசியாக புளிப்பு டேஸ்ட்டுக்காக ஒரு லெமனை லைட்டாக புளிஞ்சு விட்டுட்டு சர்வ் பண்ணி சூடாக சாப்பிட வேண்டியதுதான்.